தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலைவேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது முன்மாரியும் பின்மாரியும். யோவேல் என்ற புத்தகத்திலே இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வாக்கியம் சொல்கிறது, சீயோன் குமாரரே, உங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள் மகிழ்ந்து களி கூறுங்கள். அவர் தக்கபடி உங்களுக்கு முன்மாரியை கொடுத்து உங்களுக்கு முன்மாரியும் பின்மாரியும் ஏற்கனவே வர்ஷிக்க பண்ணுவார். இன்று திருச்சபையிலே தேவனுடைய வல்லமையின் அதிசயமான வெளிப்படுத்தல் இருக்கின்றன. ஆனால் கர்த்தருக்கு முன்பாக தங்களை தாழ்த்தாதவரிடத்தில் பாவ அறிக்கையினாலும் மனந்திரும்பினாலும் தங்களது இதய கதவை திறக்காதனாலும் ஆவியானவர் அசையடைய மாட்டார். தேவ மகிமையினால் பூமியை பிரகாசிக்கின்ற அந்த வல்லமையின் வெளிப்படுத்துதலே தங்களது குருட்டுத்தனத்திலே தாங்கள் ஆபத்து என்று நினைக்கின்ற காரியத்தை மாத்திரமே பார்க்கிறார்கள். அது அவர்கள் பயணத்தை மாத்திரமே வெளிப்படைய செய்கிறது. எனவே அதை எதிர்ப்பதற்காக தங்களை பலப்படுத்திக் கொள்கிறார்கள். தங்களது இலட்சியத்தின்படியையும் எதிர்பார்ப்புகளின்படியும் ஆண்டவர் கிரியை செய்யாதிருக்கிறபடியால் அவர்களை ஊழியத்தை எதிர்க்கிறார்கள். நீண்ட காலமே நாங்கள் இந்த வேலையில் இருந்து கொண்டிருக்கிறபடியால் ஏன் நாங்கள் தேவ ஆவியானவரை அறிந்திருக்க முடியாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ஊழியத்தை எதிர்ப்பவர்கள் அவர்கள் எச்சரிப்பதற்கு செவி சாய்க்காதனால், தேவனுடைய தூதுகளின் கெஞ்சுதல்களை செவி சாய்க்காதனால், நான் ஐஸ்வர்யான் என்றும் திரவிய சம்பத்தென்றும் எனக்கு ஒரு குறையுமில்லை என்றும் விடாப்பிடியாக தொடர்ந்து சொல்கிறார்கள். தங்களை நீதியின் சூரியனுடைய பிரகாசமான ஒளிக்கதிர்களின் அடியில் வைத்தவர்களாக, ஆண்டவர் அழைக்கப்பட்டவர்களாக, தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக, பரிசுத்தாவியுடைய வல்லமையினால் ஆயத்தமாக்கப்பட்டால் ஒழிய நீண்ட அனுபவமும் திறமையும் இருந்திராவிட்டால் மாத்திரமே அது அவர்களை ஒளியின் வாசல்களை வாய்க்காலாக மாற்றாது. பரிசுத்த காரியங்களை ஏற்று நடந்து நடக்கிறவர்கள் தேவனுடைய மகா வல்லமையுடைய கரத்திற்கிடையில் தங்களை தாழ்த்தும் போது ஆண்டவர் அவர்களை உயர்த்துகிறார். காரியங்களை தெளிவாக புரிந்து கொள்வர்களாக தேவன் அவர்களை மாற்றுவார். அவரது ஆவியானவரின் கிருபையை ஐஸ்வர்ய நிந்தலாக மாற்றுவார். உலகத்தின் ஒளியாக இருக்கிறது என்று வருகின்ற வெளிச்சத்திலே அவர்களது குணத்தில் காணப்பட வேண்டும். தங்களை தங்களுக்கு பிடித்தமான போக்கும் வெளியங்கரமாக காணப்படும் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். நான் சீக்கிரமாய் உன்னிடத்தில் வந்து நீ மனந்திரும்பாத பட்சத்தில் உன் விளக்கு தண்டை அதிலிருந்து நீக்கிவிடுவேன் என்று வெளிப்படுத்தல் இரண்டு ஐந்திலே வாசிக்கிறோம். நீங்கள் முழு மனதோடும் ஆண்டவரை தேடுகிறானில் அவர் உங்களை காணப்படுவார். முன்மாரியினால் சுட்டி காணப்பட்ட கிருபையை அசட்டை செய்யக்கூடாது. தங்களுக்கு கிடைத்த வெளிச்சத்தின்படியே நடக்கிறவர்கள் மாத்திரமே மேலான அதிக வெளிச்சத்தை பெற்றுக்கொள்வார்கள். செயல்திறமுடைய கிறிஸ்துவ ஒழுக்கங்களின் எடுத்துக்காட்டுதல் மூலமாக நாம் ஒவ்வொரு நாளும் முன்னேறி கொண்டதால் ஒழிய பின்மாரியில் உண்டாகும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்தல்களை நாம் கண்டு உணர முடியாது. நம்மை சுற்றிலும் உள்ளவர்களது இருதயங்களிலே பின்மாரி பெய்து கொண்டிருக்கலாம். நாம் அதை தெளிவாக அறிந்து கொள்வோமா? அந்த பின்மாரியை நீங்கள் நானும் பெற்றுக்கொள்வோம். நம்மளை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திரும்ப நாளும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.